வணக்கம் நண்பர்களே. சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாத காலகட்டங்களில் முதல் 2 வாரங்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்க போகிறோம். உங்கள் வாழ்க்கையில பட்ட கஷ்டங்கள், இன்னல்கள் எல்லாமே சீராகக்கூடிய வாரமாக தான் இந்த 2 வாரங்கள் அமைஞ்சிருக்குது. ராசி அதிபதி சூரியன் தனஸ்தானத்தில் இருக்கிறார். 3, 10க்கு அதிபதியா சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறதால தன லாபாதிபதி புதன் ராசியில சஞ்சாரம் செய்யறது, லாபஸ்தானத்துல செவ்வாய் இருக்கிறதுன்னு பல வகையிலும் பெரும்பான்மையான கிரகங்கள் சிம்மராசி அன்பர்களுக்கு சாதகமாக தான் இருக்கிறாங்க. இதனால தொடர்ந்து உங்களுக்கு பல வகையில ஆதரவு கிடைக்க போகுது. உங்க வாழ்க்கையில நம்பிக்கையோட செயல்படக்கூடிய நேரம் வந்திருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து சிம்மராசி அன்பர்கள் இந்த புரட்டாசி மாத காலகட்டங்களில் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி ஈடில்லா தெய்வ ஆற்றல் நிறைஞ்சிருக்கக்கூடிய இந்த புரட்டாசி மாத காலகட்டங்களில் உங்களுக்கு பல அற்புதமான மாற்றங்களும் நிகழப்போகுதுன்னே சொல்லலாம். தொடர்ந்து உங்களுடைய குண நலன்களை ஒரு சில வரிகளை இந்த பதிவுல நாம பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு அதிபதியே சூரிய பகவான் தான். சிம்ம ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மகம் பூரம் நட்சத்திரத்தோட 4ஆம் பாதம், உத்திரம் நட்சத்திரத்தோட 1ஆம் பாதமும் அடங்கியிருக்குது. சிம்ம ராசி கால புருஷனோட அங்கமைப்புல இதயத்தை குறிக்கக்கூடிய 2வது சரராசி. சிம்ம ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே ஒரு சிங்கம் மாதிரியான தோற்றம் கொண்டவங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலும் இவங்க ஓய்வா இருக்கிற மாதிரி இருந்தாலுமே சிங்கம் தன்னோட இலக்கு அடையிற வரைக்குமே ஒரு நிலையான குறிக்கோளோட செயல்படக்கூடிய தன்மை கொண்டது. அந்த மாதிரி தான் சிம்ம ராசி அன்பர்களும். சிம்மராசி அன்பர்கள் ஒரு முடிவு எடுத்துட்டா எந்த காரணத்தை கொண்டு அதை மாத்திக்க மாட்டாங்க. பெரும்பாலுமே சிந்தனை, சொல், செயல் எல்லாத்துலயுமே ஒரு வேகங்கிறது நிறைஞ்சிருக்கும். பின்னாடி இருந்து குறை சொல்லக்கூடியவங்களும் உடன் இருந்து துரோகம் செய்யக்கூடியவங்களும் உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காதுன்னு சொல்லலாம். பெரும்பாலும் சிம்ம ராசி அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய ஆளுமை திறமையால எந்த ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் சமாளிப்பீங்க. ஒரு நல்ல நிலைக்கு வரக்கூடிய வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் நீங்க படிச்ச படிப்புக்கும் செய்யற வேலைக்கும் சம்மந்தமே இல்லாம தான் இருக்கும். சுயதொழில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சுயதொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் தான் சரியா இருக்குன்னு சொல்லலாம். மற்றவங்களுக்கு கீழே வேலை செய்யறது உங்களுக்கு பிடிக்காது. பெரும்பாலும் உங்களுக்கு சொந்த தொழில், சுயதொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் தான் சிறப்பா இருக்கும். வீரம், தைரியம் நிறைஞ்சிருக்கக்கூடியவங்க, இருக்கிற இடத்துல இருந்து எல்லாரையும் ஆட்டி வைக்கக்கூடிய அஞ்சா நெஞ்சும் கொண்டவங்க. அன்பு, பண்பு, மரியாதை, தெய்வ பக்தி இது எல்லாம் உங்களுக்கு இருக்கும். சிம்ம ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே சூதுவாது தெரியாம எல்லாரையுமே எளிதாக நம்பிடக்கூடிய குணம் இருக்கும். உங்க வாழ்க்கையில நீங்க செய்யக்கூடிய குணம் என்னன்னா, உங்களுக்கு எதிராக பேசக்கூடியவங்க, உங்க முகத்துக்கு நேராக உங்களை புகழ்ந்து பேசக்கூடியவங்களை நீங்க எப்போதும் ஒதுக்கி தள்ளணும். உங்களுடைய குறைகளை சுற்றி காட்டக்கூடியவங்க கூட உங்களுக்கு உதவிகரமாக தான் அமைவாங்க. புகழ்ச்சிக்கு நீங்க செவி சாச்சிங்கன்னா உங்க வாழ்க்கையில பல தடைகளை நீங்க சந்திக்க வேண்டியதா இருக்கும். இது எல்லாமே உணர பாருங்க. பெரும்பாலும் அமைதியான தோற்றமா இருந்தாலுமே சிம்ம ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எளிதா இவங்களை ஏமாத்திட முடியாது. சிம்மராசி அன்பர்கள் வீண் சண்டைக்கும் போக மாட்டாங்க. ஆனா வர்ற சண்டையும் விட மாட்டாங்க. எதுவா இருந்தாலும் ரெண்டுல ஒண்ணு பார்த்துட்டு தான் இவங்களுக்கு ஒரு நிம்மதியை ஏற்படும். முன்கோபங்கிறது இவங்களுக்கு அதிகமா இருக்கும். இருந்தாலும் இவங்க தவறு செய்யற பட்சத்துல சின்னவங்க பெரியவங்க வித்தியாசம் இல்லாம மன்னிப்பு கேட்கவும் தயங்க மாட்டாங்க. முன்கோபங்கிறது இவங்களுக்கு அதிகமா இருந்தாலும் இவங்க பேச்சுல ஒரு நியாயம், இவங்க கோபத்துல ஒரு நியாயங்கிறது ஒளிஞ்சிருக்கும். பெரும்பாலும் நீங்க பேசக்கூடிய பேச்சுல ஒரு தெளிவுங்கிறது நிறைஞ்சிருக்கும். பேச்சாற்றல் மூலமாகவே எல்லாரையுமே நீங்க கவர்ந்து இழுத்துடுவீங்க. பெரும்பாலும் உங்களுக்கு கடன் வாங்குறது பிடிக்காது. கடன் வாங்கினாலுமே அதை சரியா செலுத்தணும்னு நீங்க நினைப்பீங்க. இந்த குணத்தாலே உங்களுக்கு மதிப்பு மரியாதைங்கிறது உங்களுக்கு கூடி வரும். கோபம் மட்டும்தான் உங்களுக்கு பலகீனமே.
சிம்மராசி அன்பர்களுக்கு ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனம் குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு அதிபதியாக புதன் பகவான் வரதால பணத்தை பொறுத்த வரைக்குமே உங்கள் வாழ்க்கையில கொஞ்சமே குறைவு இருக்காதுன்னு சொல்லலாம். இருந்தாலும் பணம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பண வருமானம் இருந்தாலும் அதை நீங்கள் சேமிக்க செய்யறதில்ல. ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் செலவு செஞ்சுக்கிட்டே தான் இருப்பீங்க. புதன் பெயர்ச்சிக்கு அதிபதியாக இருக்கிறதால மனசுல என்ன நினைக்கிறீங்களோ அதை அடுத்த கணமே நீங்கள் வெளிப்படுத்திடுவீங்க. சுகஸ்தானம் தாயார் ஸ்தானம் சொல்லக்கூடிய 4ஆம் இடத்துக்கு, பாகிஸ்தானம் தந்தை ஸ்தானம் சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துக்கு செவ்வாயை வர்றாரு. சூரியனும் செவ்வாய் நட்பு கிரகங்கிறதால பெற்றோர்கள் பாராட்டுற மாதிரி தான் நடந்துக்குவீங்க. அன்பு ஆதரவு எல்லாமே உங்களுக்கு பல வகையில கிடைக்கும். குழந்தைகளை பொறுத்த வரைக்குமே நல்ல குணமுடைய குழந்தைகள் தான் உங்களுக்கு பிறப்பாங்க. குழந்தைகளுக்கு நீங்க உங்க வாழ்க்கையோட நியதி என்னன்னு புரிய வைப்பீங்க. இதனாலேயே குழந்தைகள் உங்களுக்கு ஒரு நல்ல பலனை எல்லாரும் போற்றும்படியான ஒரு பேரை ஏற்படுத்தி தருவாங்க. சூரியன் சிவ கோத்திரத்தை சேர்ந்தவராக இருக்கிறார். சூரிய பகவான் உங்களுக்கு ராசி அதிபதியாக அமைஞ்சிருக்கிறதால சிவனுடைய அம்சமாவே சிவன் இருக்கிறாங்க. இப்படி அக்னி தலமா இருக்கக்கூடிய நீங்க திருவண்ணாமலை தலத்தை வழிபாடு செய்யறப்ப உங்க வாழ்வுல ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். அந்த அருணாச்சலேஸ்வரரை நீங்க வழிபாடு செய்ய செய்ய உங்க வாழ்வுல நல்ல ஏற்றங்கிறது கிடைக்கும். ஏமாற்றமே இல்லாத ஒரு மாறுபட்ட நிலையை உங்களால அடைய முடியும்னு சொல்லலாம். தொடர்ந்து இந்த காலகட்டங்களில் நீங்க புரட்டாசி மாத காலகட்டங்களில் சிவபெருமான் வழிபாட்டையும் கூடவே நீங்க பெருமாள் வழிபாட்டையும் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த காலங்கிறது உங்களுக்கு அற்புதமா அமையும். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த முதல் 2 வாரங்கள் எப்படிப்பட்ட பலன் ஏற்பட போகுதுன்னா, தொடர்ந்து மற்றவங்களுக்கு எல்லாமே வழிகாட்டுதலாக இருந்துட்டு வர சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த காலம் சிறப்பாக அமைஞ்சிருக்குது. பல கிரகங்கள் உங்களுக்கு இந்த காலம் சாதகமாக அமையுதுன்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருக்கிறவங்களாகட்டும் நண்பர்களாக இருக்கட்டும் இந்த காலத்தில் உங்களுக்கு ஆதரவாக தான் இருப்பாங்க. உற்சாகத்தோட நம்பிக்கையோட செயல்பட போறீங்க. குடும்ப ரீதியாக கூட இந்த காலத்தில் உங்களுக்கு ஒரு சண்டை சச்சரவுங்கிறது ஏற்பட்டிருக்கும். நீங்க ஒன்று நினைச்சா அவங்க ஒன்று நினைக்கிற மாதிரி உங்க பேச்சுக்கு மதிப்பே இல்லாத சூழ்நிலை தான் இருந்திருப்பாங்க. இதனாலே குடும்ப ரீதியாக நிறைய நெருக்கடிகள் கஷ்டங்களை நீங்க சந்திச்சிருப்பீங்க. கடன் தொடர்பான நெருக்கடி கூட ஏற்பட்டிருக்கும். அது எல்லாமே முழுமையாக விலக போகுது. தொழிலில் பல்வேறு வெற்றியை பெற போறீங்க. இனி ஒரு முற்றும் துறந்த நிலைன்னு சொல்லலாம். உங்க மனசை பொறுத்த வரைக்குமே எது வந்தாலுமே பார்த்துக்கலாங்கிற ஒரு மனநிலையில இருக்கிறீங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த சிக்கல் எல்லாமே நீங்க ஒவ்வொன்றா நீக்கக்கூடிய காலகட்டம். குழந்தைகளா இருக்கட்டும் குடும்ப துணையா இருக்கட்டும் ஒரு நல்ல மாற்றம் இந்த காலத்துல பெற போறீங்க. வெளி மாநிலமா இல்லைன்னா வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சி எல்லாமே இந்த காலத்துல உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். தொடர்ந்து இந்த காலத்துல உடல் ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. சுப பலனை அதிகரிக்கணும்னா ஆஞ்சநேயர் வழிபாட்டை தொடர்ந்து இந்த காலத்துல செஞ்சுட்டு வர்றது நல்லது. நட்சத்திர ரீதியா சிம்ம ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க மத்தவங்களுக்கு ஒரு முன்னோடியா வாழ போறீங்கன்னு சொல்லலாம். இந்த புரட்டாசி மாதங்கள்ல முதல் 2 வாரங்கள் பல வகையிலும் நன்மை கிடைக்கக்கூடிய மாதம். கேது சூரியன் பொறுத்த வரைக்குமே இப்ப வாக்குஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய நிலை, என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு பல வகையிலும் குழப்பத்தில் இருந்துட்டு வந்து இருப்பீங்க. இனி உங்களுக்கு குரு பகவானுடைய பார்வை நடக்கிறதால நடக்கிறது எல்லாமே நல்லபடியா முடியுங்கிற ஒரு நம்பிக்கையோடு செயல்படுங்க.
நல்ல மாற்றம் கிடைக்கும். கடந்த மாசமாவே சில நெருக்கடிகளை நீங்க ஒவ்வொன்றா சந்திக்கிற மாதிரி தான் இருந்திருக்கும். அது எல்லாமே ஒவ்வொன்றா விலகக்கூடிய நேரம். நினைச்சது எதுவுமே உங்களால செயல்பட முடியலையேன்னு வருத்தம் எல்லாமே மாறப்போகுது. உடல் நிலையில மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துட்டு வந்தீங்கன்னா இந்த காலங்கிறது உங்க திறமை வெளிப்பட போகுது. உலகம் முழுவதுமே உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய நேரம், பாராட்டு கிடைக்கக்கூடிய நேரங்கிறது இந்த காலம் அற்புதம். சுக்கிர பகவான் இந்த காலத்துல சாதகமா இருக்கிறதால உங்களுக்கு பொருளாதார நெருக்கடிங்கிறது இனி விலக ஆரம்பிக்கும். குடும்பத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனைங்கிறது நீங்கக்கூடிய காலகட்டம். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியலையேன்னு ஏங்கினவங்களுக்கு கூட இந்த காலத்துல உங்களுக்கு நீங்க கொடுத்த வாக்கை காப்பாற்ற போறீங்க. நிம்மதியா வாழக்கூடிய சூழ்நிலை நீ படிப்படியா உண்டாக போகுது. உத்தியோக ரீதியாக ஏற்பட்டிருந்த பிரச்சனைங்கிறது விலகும். தொடர்ந்து நீங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கூடுதல் கவனத்தோடு செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் கிடைக்கும்னு சொல்லலாம். இது வரைக்குமே வம்பு வழக்கு எதிர்ப்புன்னு ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு ஒரு பேர், உங்க பேரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இந்த காலத்துல ஒரு நல்ல நிலையில் இருந்திருக்கார். இது இனி உங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை கூடி வரக்கூடிய நேரம். பெண்களா இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பொறுப்புங்கிறது அதிகமாக தான் இருக்கும். தொடர்ந்து பிள்ளைகளோட நலன்ல கூடுதல் அக்கறை செலுத்த வேண்டியதா இருக்கும். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனை விலகும். குடும்பத்துல சில பொறுப்பு இருந்தாலுமே அதை சிறப்பாக செஞ்சு பாராட்ட பெற போறீங்க. வாழ்க்கையில இனி உங்களுக்கு முன்னேற்றம் தோன்றுன்னு சொல்லலாம். தொடர்ந்து உங்களுக்கு ஆதாயமான வாரமாக தான் இந்த 2 வாரங்களே அமைஞ்சிருக்குது. பிள்ளையார்பட்டி விநாயகரை இந்த காலத்துல வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வுல நன்மைங்கிறது நாளுமே அதிகரிக்கும். பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு தொடர்ந்து பல வகையிலும் சாதனை புரிய போறீங்க. உங்க திறமை வெளிப்பட போகிற மாதமாக தான் இந்த புரட்டாசி மாத காலகட்டம் அமைஞ்சிருக்குது. முன்னேற்றங்கிறது உங்களுக்கு இந்த காலத்துல சிறப்பா இருக்குன்னு சொல்லலாம். நட்சத்திரநாதனை பொறுத்த வரைக்குமே மாதம் முழுவதுமே இப்ப சாதகமாக தான் இருக்கிறாங்க. நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு வேலையா இருந்தாலுமே ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிக்கும். இதனாலேயே மனசுல ஒரு சந்தோஷங்கிறது குடிக்கொள்ளும். எதிர்பார்க்கக்கூடிய வருமானம் இருக்கும். வியாபாரத்துல ஏற்பட்டிருந்த தடை விலக ஆரம்பிக்கும். நினைச்ச வேலை எல்லாமே நினைச்சபடியே நடத்தி முடிக்க போகுது. இதனாலேயே மனசுல ஒரு புதிய தெம்பு வரப்போகுதுன்னு சொல்லலாம். இருந்தாலும் கொஞ்சம் எதிர்பாலினத்தவரோட பழகுறப்ப கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. உத்தியோக ரீதியா இந்த காலத்துல நெருக்கடி எல்லாமே விலகும். உடன் பணிபுரியக்கூடியவங்களா இருக்கட்டும், மேலதிகாரிகளா இருக்கட்டும், ஒத்துழைப்பா தருவாங்க. இது வரைக்குமே வேலை செய்யற இடத்துல கூட ஒரு இணக்கமான சூழ்நிலை இருந்திருக்காது. இனி சாதுரியமா நீங்க செயல்படுறதால நினைச்சதை சாதிக்க போறீங்க. பொன்பொருள் சேர்க்கை எல்லாமே சிறப்பா இருக்குது. புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் அற்புதமா அமைஞ்சிருக்கு. தொடர்ந்து இந்த காலத்துல எந்த அளவுக்கு நேர்மையா செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு நன்மை உண்டாகும். அரசு வழியில சில சின்ன சங்கடங்கள் சந்திக்க வேண்டியதா இருக்கும். அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா செயல்படுங்க. கொடுத்த பணியை சிறப்பா செய்ய முயற்சி செய்யுங்க. இந்த நேரத்துல குரு பகவானுடைய பார்வை பொறுத்த வரைக்குமே பண வரவுங்கிறது குறைவு இருக்காது. கொஞ்சம் இந்த காலத்துல சேமிக்க முயற்சி செய்யுங்க. தாய்வழி ரீதியா உங்களுக்கு ஆதரவு கிடைக்கிறதால மனசுல ஒரு புதிய தெம்பு கிடைக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கவனமா செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் கிடைக்கும். பெண்களா இருக்கக்கூடிய இந்த நட்சத்திரக்காரங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களை கொஞ்சம் அனுசரிச்சு போக பாருங்க. இது உங்களுக்கு பல வகையில நன்மை ஏற்படுத்தும். மகாலட்சுமி தாயாரை இந்த காலத்துல வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வு வளமா மாறும்னு சொல்லலாம். உத்திரம் 1ஆம் பாதம் உடையவங்களுக்கு திறமையா செயல்பட்டீங்கன்னா பல வகையிலும் உங்களுக்கு யோகம்தான். இந்த புரட்டாசி மாத காலகட்டங்களில் முதல் 2 வாரங்கள் நீங்க நினைச்சது நிறைவேறும். செவ்வாய் பகவான் மாதம் முழுவதுமே நீங்க எதிர்பார்க்கக்கூடிய வருமானம் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார்.
இந்த மாசத்திலிருந்து ஒரு நல்ல பலனை பெற போறீங்க. கடந்த மாசத்துல ஏற்பட்டது நெருக்கடி விலகும். ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட விஷயம், மருத்துவம், இது மாதிரி எந்த துறையில இருந்தாலும் சரி உங்க தொழிலில் தொடர்ந்து உங்களுக்கு யோகமான காலமாக அமைஞ்சிருக்குது. தடைப்பட்ட வேலை எல்லாமே நடக்கும். பொருளாதாரத்தை ரீதியாக ஏற்பட்ட இந்த நெருக்கடி நீங்கும். வேலை பார்க்குற இடத்துல கூட உங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். தொடர்ந்து குரு பகவானுடைய பார்வை மங்களத்தை உண்டு பண்ணக்கூடிய வாய்ப்பு. நினைச்ச விஷயம் எல்லாமே நினைச்சபடியே உங்களால் சாதிக்க முடியும்னு சொல்லலாம். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. சமூகத்துல மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். வாழ்க்கை துணையோட ஏற்பட்டிருந்த பிரச்சனைங்கிறது நீங்கும். இனி மனஸ்தாபங்கள் இல்லாத சூழ்நிலை உண்டாக போகுது. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். பொறுப்புணர்ந்து நீங்க செயல்படுறதால எல்லா வகையிலும் நீங்க சிறக்க போறீங்க. தொடர்ந்து ஒரு கூடுதலான அக்கறையா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம்னு சொல்லலாம். தொழிலாளர்களை பொறுத்த வரைக்குமே இந்த காலம் உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குது. பண வருமானம் அற்புதம். தொடர்ந்து சூரிய பகவானை இந்த நட்சத்திரக்காரர்கள் வழிபட்டீங்கன்னா நல்ல மாற்றம் கிடைக்கும். வீட்டுல 2 நேரம் தீபம் ஏற்றி வழிபடுங்க, வாழ்வு சிறக்கும். நன்றி நண்பர்கள்.